கடகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு வந்து உங்களுக்கு நீங்களே உங்களோட வரிஸ்க்கு ஒரு பெரிய நோ சொல்லிக்கோங்க, கவலைகளுக்கு ஒரு பெரிய நோ சொல்லிக்கோங்க. ஏன்னா தேவையில்லாத கவலைகள் இந்த வாரம் உட்காந்து வந்து யோசிப்பீங்க. இது ஏன் அவங்க எனக்கு இப்படி பண்ணல, இது ஏன் எனக்கு நடக்கல, அவங்களுக்கு இப்படி பண்ணாங்க எனக்கு ஏன் இப்படி பண்ணலை அப்படின்ட்டு நீங்கள் கொஞ்சம் மைண்ட் வந்து உங்களுக்கு கம்பேர் பண்ண வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ எந்த கம்பேரிசனும் யார் கூடயுமே நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப டிவைன்லி கனெக்டடான பீப்புள். நீங்கள் வந்து கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு பர்சன்ட் வந்து ரொம்ப ராங்காக தப்பாக யோசிச்சிங்கன்னா அப்படியே டவுன் பண்ணிடும். அதே ரெண்டு பர்சன்ட் ரொம்ப பெட்டராக பாசிட்டிவாக யோசிக்கிறீங்க அப்படின்னா அந்த டிவைன்லி கனெக்டட்னால பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அப்போ உங்கள் நீங்கள் ரெண்டு பர்சன்ட் நல்லா யோசிக்கிறது உங்களுக்கு நூறு பர்சன்ட் நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். அது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களை சுற்றி இருக்கிற குடும்ப நபர்களுக்கும் அந்த பாதிப்பும் அந்த நல்லது ரெண்டையுமே ஏற்படுத்தும். அதனால நல்ல விஷயங்களை மட்டுமே யோசிச்சிருங்க. கவலைகள் தேவையில்லாத விஷயத்துக்கு படவே வேணாம், அதெல்லாம் நகர்த்தி விட்டுருங்க. உங்களுக்கு உண்டான angel number triple four, comment செக்ஷனில் triple four angel number type பண்ணுங்க. Thank you.